ஒன்றும் பழுக்கலையே. இங்கே வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா கத்திரிக்காய். இங்கே வந்து கத்திரிக்காய் போட்டிருக்காங்க. கத்திரிக்காய் பச்சிடலாமா? பிஞ்சு கத்திரிக்காயா. இது வந்து நாட்டு கத்திரிக்காய், இது வேற எங்கேயுமே கிடைக்கவே கிடைக்காது. இந்த மாதிரி செடியில் காய் பறிக்கணும்னா எனக்கு வந்து அவ்வளோ அலாதி இஷ்டம். காற்றுக்கு மாங்காய் இங்கெல்லாம் விழுந்து கிடக்கு. இது பழுத்துச்சு நினைக்கிறேங்க. இது பழுத்துருக்குன்னு நினைக்கிறேன். நாளைக்கு கத்திரிக்காய் மாங்காய் போட்டு சாம்பார் இருக்கலாம். எங்க எங்க இதை பறிச்சு கொடுங்க. அணில் கடிச்சது என்னங்க? என்னங்க?
அதெல்லாம் பறிக்க முடியாது. மேலே இருக்கு. நான் எனக்கு எட்டலை, எனக்கு எட்டலை, என்ன எனக்கு எட்டாமல் தான் விட்டேன்.
இல்லை, இந்த இங்கே முன்னாடி இருக்கு பாருங்க, ப்ளீஸ். இது ஒன்று ஒன்று அணில் கடிச்ச பழம் நல்லா இனிப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. டேஸ்ட் நல்லா இருக்கும். பழுத்துருக்கு பாருங்க. இங்கே இருக்குது. இதெல்லாம் பழுத்துருக்கா?
பழுக்கலை பழுக்கலை, அது மாதிரி தான் பிடுங்கணும் நான்.
பழுத்த மாதிரி தெரியுது, ஒன்றும் தெரியல.
அணில் பிடுங்க முடியல.
பார்த்துறீங்களாக்கும்?
ஆ.